இன்றைக்கி நம்ம கதம்ப சட்னி Variety chutney தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு முன்னாடி இட்லி ஊற்றி அடிச்சிடலாம். இட்லிக்கும் தோசைக்கும் இது சரியான காம்பினேஷன். சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் வந்து நான் சின்னது ஒன்று பெருசு ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. சில பேர் அதிகமாக சாப்பிடுவீங்க, அப்போ வந்து 2 மிளகா கூட எடுத்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 2 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா. புதினா இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷனல் தான். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஸ்லோவில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஒரு 2 மிளகும் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயில், அதுக்கப்புறமா பருப்பெல்லாம் போட்டு லோ ஃப்ளேம்லேயே, அதாவது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கருகிடக்கூடாது, கருகுனா டேஸ்ட் மாறிடும். இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் வந்து நம்ம வச்சுருக்க மிளகா, அதுக்கப்புறமா பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு வெங்காயத்தையும் அது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் இன்னொன்று சொல்ல நான் மறந்துட்டேன். தேங்காய் வந்து ஒரு 2 பல்லு அளவுக்கு எடுத்துக்கணும் தேங்காய். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தக்காளி எல்லாம் இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து நம்ம போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஆறிட்ட பிறகு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிப்பு மட்டும்தான் நம்ம இதுக்கு கொடுக்க போகிறோம். ஏன்னா எல்லா பொருளுமே முன்னாடி நம்ம இதில் போட்டு வதக்கியாச்சு. அதனால் எண்ணெயும் கடுகும் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த சட்னியை வந்து ஆட் பண்ணி அதில் சர்வ் பண்ணோன்னா டேஸ்டியான கதம்ப சட்னி ரெடி. எல்லா பொருளும் இதில் சேர்த்துருக்கிறதால இதுக்கு பேர் கதம்ப சட்னி சொல்லுவாங்க. தினைக்கும் நம்ம என்ன சட்னி செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்போம். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த சட்னி இட்லி அண்ட் தோசைக்கு சூப்பர் காம்பினேஷனை கொடுக்கும். அதுக்கப்புறம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நீங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.